So friends, welcome back to our channel T N eighty three Sarathi Transport and Vlogs. So friends, இன்றைக்கி நம்ம பாண்டிச்சேரி தான் வந்திருக்கோம். பாண்டிச்சேரி டு திருச்சி வந்து நம்ம லோடு ஏற்றிட்டு போக போகிறோம். சாரி, பாண்டிச்சேரி டு திருச்சி ஒரு பாயிண்ட்டு, ப்ளஸ் பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஒரு பாயிண்ட், ரெண்டு பாயிண்ட் வந்து டெலிவரி. ஸோ வாங்க நம்ம இந்த வீடியோ வந்து சாரி இந்த லோடை எப்படி எடுத்து நம்ம வந்து போக போகிறோம் அப்படின்றத வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த லோடு நம்ம எப்படி ஏற்றி எடுத்து இப்போ போகிறோம், தார்ப்பை எப்படி போகிறோம், கயிறு எப்படி போடுறோம் அப்படின்றத வந்து நான் காட்டுறேன், வாங்க.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டு பாயிண்ட் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. அதில் வந்து ஃபஸ்ட்டு பாயிண்ட்டில் வந்து இப்போ வண்டி நிற்கிது. இதுதான் வந்து நம்ம ஏற்றக்கூடிய மெட்டீரியல். இந்த மெட்டீரியல் நேம் பார்த்தீங்கன்னா அந்த கொசு வத்தி அகர்பத்தி மாதிரி வரும் பார்த்தீங்களா, அந்த மெட்டீரியல் தான் வந்து ஏற்ற போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், லோடு ஏற்றிட்டு நெக்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு காட்டுறேன் நான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நமக்கு வந்து ஏற்றுறதுக்கு யாருமே கிடையாது, நாமளே தான் வந்து வந்து எடுத்து மேலே வச்சுக்கணும். ஸோ இதுதான் அங்கே ஏற்றின மெட்டீரியல். அந்த அகர்பத்தி மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதுதான். இப்போ எங்கே ஏற்ற போகிறது பார்த்தீங்கன்னா இந்த காயில் டைப்பு, அந்த கொசுவத்திலே பார்த்தீங்கன்னா காயில் வரும், அந்த காயில் தான் வந்து ஏற்ற போகிறோம். இதை இறக்கி வச்சுட்டு அதை ஏற்றணும். ஏன்னா இந்த மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா திருச்சியில் அன்லோட் பண்ணுறது, அது இதுக்கப்புறம் ஏற்றக்கூடிய மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா திருப்பூரில் அன்லோட் பண்ணுறது. ஸோ பாயிண்டில் வந்து வண்டி விட்டுருக்கோம். அந்த மெட்டீரியலெல்லாம் இறக்கிட்டு அடுத்து வந்து நம்மளுக்கு அந்த செகண்ட் பாயிண்டில் இருக்கிற மெட்டீரியல்ஸை வந்து ஏற்றுறாங்க. இது ஏற்றுறாங்க பார்த்தீங்களா, திருப்பூர் பாயிண்டில் இருக்கிறத ஏற்றுறாங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபத்தஞ்சி பாக்ஸு. ஹைட்டு வந்துருது தான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக இரநூறு பாக்ஸ் வந்து ஏற்றலாம் அப்படின்னு சொல்லி தான் கால்குலேட் பண்ணி ஏற்றுறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தார்பை கயிறில் போட்டாச்சு. நம்ம வந்து லோடு ஏற்றுறது பெருசு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து ப்ராப்பராக அதுக்கான தார்பை கயிறு எல்லாமே க்ளீனாக வச்சுருந்து க்ளீனாக போட்டு எடுத்துகிட்டு போகணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சப்போஸ் எதனா வந்து டேமேஜு, வேறு எதனா வந்து தண்ணி போயிடுச்சு அந்த மாதிரிலாம் எதனா சொன்னாங்களா அது வந்து நாம் தான் ஃபேஸ் பண்ணுற மாதிரி வரும். கம்பெனி வந்து பொறுப்பு ஏற்று ஏற்றுக்காது. அதனால் வந்து தார்பை கயிறு வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். தார்பை போட நல்லா கற்றுக்கோங்க முடிஞ்ச அளவு. டோர் ஓப்பன் ஹைட் எப்படியாப்பட்ட லோடு ஏற்றினாலும் தார்பை போடுறதுக்கு நல்லா கற்றுக்கோங்க. ஸோ பாண்டிச்சேரி வந்தால் மறக்காமல் டேங்க் ஃபில் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து இங்கே டீசல் ரேட் ரொம்பவும் கம்மி, கேயை விட ஒரு மூணு மூணு ரூபா சம்திங் அந்த மாதிரி கம்மியாக வரும். அதனால் வந்து நம்ம இங்கேயே எப்பயுமே ஃபுல் பண்ணிடுவோம். பாண்டிச்சேரி வந்தால் ஃபுல் பண்ணிடுவோம். ஸோ பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் பாயிண்ட்டுக்கு நம்ம வந்து நைட்டே வந்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஏழு மணிக்கெல்லாம் நம்ம வந்து கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு பாயிண்ட் நம்ம போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா டைம் வந்து வேஸ்ட் பண்ணக்கூடாது. ரெண்டு டெலிவரின்னும் போது எவ்வளோ குயிக்காக டெலிவரி பண்ண முடியுதோ பண்ணிடணும். இதை பார்த்தீங்களா இறக்கிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இதை இறக்கிட்டு மறுபடியும் அந்த மேலே இருக்கிற பாக்ஸ் எல்லாமே பார்த்திங்கன்னா எடுத்து நம்ம கீழே அடுக்கி தார்ப்பை போட்டு மறுபடியும் கிளம்பணும். இதுதான் இப்போ இருந்து பெரிய டாஸ்க்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல ஒரு பாயிண்ட் இறக்குறதுனா பிரச்சனை இல்லை, ரெண்டு பாயிண்ட் இருக்கும்போது ரொம்ப கஷ்டம். இது மாதிரி தார்ப்பையெல்லாம் போட்டு கிளம்பிட்டோம். இது பார்த்திங்கன்னா செகண்ட் பாயிண்ட்டோடைய நமக்கு வந்து பக்கத்தில் தான் இருக்கும். அந்த பாயிண்ட்டுக்கு இந்த பாயிண்ட்டுக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் தான் இருக்கும் நம்ம வந்து. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் பாயிண்ட்டுக்கு வந்து வந்தாச்சு. திருப்பூரில் தான் வந்து இருக்கும். இந்த இற இறக்கக்கூடிய குடோன் பார்த்திங்கன்னா இந்த குடோனில் தான் நம்ம வந்து இப்போ வந்து அந்த மெட்டீரியல்ஸ் எல்லாம் அன்லோட் பண்ணணும். ஆளுங்க வந்து வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு வெயிட் பண்ணுங்கள், வந்து இறக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது நீங்கள் ஒரு லோடு எடுக்கிறீங்கன்னா எவ்வளோ குயிக்காக ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து டெலிவரி பண்ண முடியுதோ பண்ணிவிட்டு செகண்ட் பாயிண்ட்டில் கொண்டு வந்து வண்டியை வந்து நிறுத்திட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் இறக்கிட்டு அடுத்த நெக்ஸ்ட் லோடு வந்து பார்க்கலாம். நீங்கள் வந்து லோடு ஓட்டுறது பெருசு இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப கரெக்டாக பிக்கப் பண்ணி நீங்கள் ஓட்டினா மட்டும்தான் இதில் வந்து லோடு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லோடு வந்து எடுத்துகிட்டு போக முடியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த லோடு நம்ம எங்கே போகிறோன்றதை அடுத்து நெக்ஸ்ட் வரும் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். ஸோ நம்மளோட சேனலை கண்டினியூஸாக வாட்ச் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், முடிஞ்சளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நிறைய டீட்டெயில்ஸ் வந்து நான் வீடியோஸில் சொல்லணும்னு நினைப்பேன், பட் வந்து டைம் கிடைக்கிறதில்ல. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுறீங்க, என்னால் சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ண முடிறதில்ல. ஸோ வரும் வீடியோவில் உங்களுக்கான அப்டேட்ஸ் வந்து நான் கொடுத்துட்டே இருக்கேன். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.